அல்லாவின் கருணையினாலும் இயேசுவின் கருணையினாலும் சிவசக்தியின் கருணையினாலும் பேசத் தொடங்குகின்றேன். யோகம் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், உலகத் தமிழர்களுக்கும் ஆத்மயோகி அமர்நாத்தின் அன்பான வணக்கங்கள். இன்று எண்கணிதத்தில் நாம் சனி ஆதிக்கத்தில் பிறந்த எட்டு, பதினேழு, இருபத்தாறு தேதியில் பிறந்தவர்களுடைய பொது பலன்கள், குணநலன்களை பற்றி பேச இருக்கிறோம். எட்டு என்பது சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு கீழ் வரக்கூடிய ஒரு எண்ணாகும். எட்டு, பதினேழு, இருபத்தாறு. சனி பகவான் என்றாலே நேர்மை, நடுநிலை, விடாமுயற்சி, உழைப்பு, நீதி, சேவை போன்ற அனைத்து விதமான தொழிலாளர்கள் என்று சொல்கிறோமே. முதலாளி, தொழிலாளி என்று இரண்டு வர்க்கங்கள் இருக்கிறது. முதலாளி வர்க்கத்தினுடைய தலைவர் சூரியனாகவும் தொழிலாளிகளுடைய வர்க்கத்தினுடைய தலைவராக சனி பகவான் இருக்கு. அதனால தான் முதலாளிகளுக்கும் தொழிலாளிக்கும் எப்பயுமே ஒத்து போகாத நம்ம பார்ப்போம். பிரச்சனைலாம் வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பெற்றவர் எப்பொழுதுமே நடுநிலையை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாருக்காகவும் அவர்கள் பேச மாட்டார்கள். அதனாலே இவர்களுக்கு நண்பர்களும் குறைவாகவே இருப்பார்கள். யாருக்காகவும் ஒரு ஜால்ரா அடிக்க மாட்டார்கள். எத்தனையோ கிரகங்கள் இருக்கின்றன. ஒருவர் திட்டும் பொழுது யாரையும் புதனே, ஏ குருவே, ஏ புதனே என்று நாம் திட்டுவதில்லை. ஏ சனியே என்று தான் திட்டுகிறோம். ஏனென்றால் சனி பகவான் எதற்காகவும் யாருக்காகவும் காம்ப்ரமைசன் ஆக மாட்டார். அவர் நீதிமான். தன் கடமையை செய்துவிட்டுத்தான் யார் என்று பார்க்க மாட்டார். ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், ஆன்மீகவாதி, யாரும் அவன் மீது தவறு இருந்துவிட்டால் அவன் யாராக இருந்திருந்தாலும் அவருக்கு தண்டனை வழங்குவது அவருடைய இயல்பு. அதனால சனி நல்லவரா கெட்டவரா என்பது நல்லவருக்கு நல்லவன், கெட்டவருக்கு மிகப்பெரிய கெட்டவன். இதுதான் சனி பகவானுடைய கேரக்டர். அதனால் சனி பகவானை வேண்டி பயப்பட வேண்டிய அவசியம், நல்லவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தீயவர்கள் பயந்து தான் ஆக வேண்டும். அதற்காகவே உருவாக்கப்பட்ட தெய்வம்தான் சனி பகவான். தெய்வங்கள் மாபெரும் வளர்ச்சியை கருணையின் அடிப்படையில் வரங்களை வழங்கிவிடுகின்றன. அதனால் அந்த வரத்தில் தீயவர்களுக்கும் வழங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு தவறான நடவடிக்கை விடுபவர் ஒரு தேர்வில் வெற்றி அடைந்து விட்டால் ஒரு மதிப்பெண் போட்டுத்தான் ஆக வேண்டும். அவருடைய தீய குணங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் தேர்தல் எழுதுகிறார் என்று சொன்னால் அது மதிப்பெண் போட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையிலே தவம் செய்தவர்களுக்கு வரம் வழங்குவது இயற்கை. அப்பொழுது நீதியை காக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்டவர் தான் இந்த சனி பகவான். அதனால் இந்த சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் புரிந்து கொள்ள, பிறர் செய்யக்கூடிய குற்றங்களுக்கோடு இவர்கள் பொறுப்பாளி ஆகக்கூடும். சிறு வயதிலேயே அடிப்படை வசதி இல்லாமல் கல்வி கற்கவும், மூன்று வேளை உணவு, இருப்பிடம், இதற்காக போராடக்கூடிய ஒரு கிரகமாகவே இருக்கும். இந்த ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அடிப்படை தேவைகளுக்கு மிகவும் வறுமை கோட்டில் இருந்தே தன்னுடைய கடின உழைப்பினால் மேல் வந்தவர்களாக இருப்பார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்கள் எல்லாம் நீங்கள் Comment இல் தெரிவிக்கலாம்.
தொண்ணூறு சதவீதம் ஏழ்மை குடும்பத்திலே இவர்கள் பிறக்கிறார்கள். இவர்கள் தப்பித்தவறி செல்வந்தர்கள் குடும்பத்தில் பிறந்து விட்டால் கூட தன் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை அமையவில்லையே, மனதுக்கு பிடித்த படிப்பு படிக்க முடியலையே என்று ஏதோ ஒரு குறையால் மெத்தை இருக்கும், தூக்கம் வராது. இப்படி இந்த ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடிய சனி பகவான் அந்த காலத்தில் அவர் என்ன துயர் உற்றாரோ அந்த நிலைக்கு வருவதற்கு அவர் தவத்தின் மூலமாக கடின உழைப்பின் மூலமாக வந்தாரோ அதே போல் இந்த ஆதிக்கில் பிறப்பவரை பார்க்கலாம். இவர்களுக்கு பெயர் மட்டும் அதிர்ஷ்டகரமாக அமைந்துவிட்டால் அவர்கள் மகோன்னதமான மகத்தான வெற்றிகளை அடைகிறார்கள். பெயரும் அவர்களுக்கு பொருந்தவில்லை என்று சொன்னால் நிறைய துன்பமுடையவர்களை நாம் பார்க்கிறோம். அதனால் சனி பகவான் என்றாலே உழைப்பு, நேர்மை, கருணை இதெல்லாம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவர்கள் வேறு யாரிடம் சாராமல் ஒரு நீதிபதியை போல் பேசுகிற பொழுது எவ்வளோ பிரச்சனை வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதுதான் காரணம். அதனால் இதில் பிறக்கின்றவர்கள் கடின உழைப்பில் இருப்பார்கள். பிறரை பார்த்தவுடனே எடை போட்டு விடுவார்கள். பழகுகின்ற மனிதர் வெகு சீக்கிரத்தில் எடை போட்டுக்கொண்டு அவர்களிடத்தில் விலகி விடுவார்கள். அதனால் சனி பகவான் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றிகளை குவிப்பதற்கு அவர்களுக்கு தன்னம்பிக்கை அவசியம். தெய்வ நம்பிக்கையால் உயர்ந்தவர் தான் சனி பகவான். அதுபோல் நீங்கள் தெய்வ நம்பிக்கையை அதிகமாக வளர்த்து கொண்டு உழைப்பையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு சக மனிதர்களோடு நீங்கள் கூச்சமில்லாமல் பழக வேண்டும். இதில் பிறக்கிறவர்கள் கூச்சம் அதிகமாக இருக்கும், தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும், சிலருக்கு அது பொறாமையாகவும் இருக்கும். இதையெல்லாம் குறைத்து கொண்டு என்னால் முடியும், நான் வெற்றி அடைவேன் என்று தன்னம்பிக்கை. முடியாது என்று சொல்லுகிறவன் கோழைகளின் தலைவன். சூழலை காரணம் சொல்லாதே, சூழலை உருவாக்கிக் கொள் என்று நெப்போலியன் சொல்லுவதைப் போல நீங்கள் தன்னம்பிக்கை புத்தகங்களை அதிகமாக படிக்க வேண்டும். தெய்வ பக்தியை அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய சில நன்மைகளும் இருக்கின்றன, தோஷங்களும் இருக்கின்றன. எல்லா கிரகங்களுக்கும் நன்மை தீமை உண்டு, சாதக பாதகங்கள் இருக்கிறது. அதனால் சனி பகவானுடைய தன்மை தாழ்வு மனப்பான்மை, பொறாமை, சோம்பல், மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். ஒரு வீட்டுக்கு இரண்டரை வருடங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய. அதனால் இந்த ஆதிக்கத்தில் பிறப்பவர்கள் கடின உழைப்பாளியாக இருந்தாலும் கொஞ்சம் சோம்பல் குணமும் அவர்களுக்கு இருக்கும். எதையும் மெல்லமாக அப்புறம் செய்து கொள்ளலாம், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பார். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் சுறுசுறுப்போடு வெற்றியோடு செயல்பட வேண்டும். முடிந்தவர்களும் தர்க்கத்தில் அதிகம் ஈடுபடக்கூடாது. அதிகம் சூரிய ஆதிக்கர்களிடத்தில் நீங்கள் அதிகம் தர்க்கம் செய்யக்கூடாது. சனி பகவானுக்கு நீங்கள் நேர்மையாக இருப்பதே போதும், அதுவே உங்களுக்கு வெற்றியை தந்துவிடும். உங்கள் தொழிலில் நீங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைய உங்களுக்கு உழைப்பே உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்கள் விமர்சனம் மட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். விமர்சனத்தை குறைத்து கொண்டால் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாகும். உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி, உங்களுடைய மனமே உங்களுக்கு எதிரியாக மாறிவிடும். தாழ்வு மனப்பான்மை ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் எவ்வளவு திறமையால் வெளிப்படுத்த முடியாது. அது குடத்தில் விட்ட விளக்கு போல் ஆகிவிடும். அது குன்றல் மேல் ஏற வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்குள் தன்னம்பிக்கை தான் வெற்றியை தரும். என்னால் முடியும் என்ற எண்ணத்தை உங்களால் மட்டுமே வளர்த்து கொள்ள முடியுமே தவிர ஒருவர் உங்களுக்கு புகுத்துவது கடினமாக இருக்கும். அதனால் உங்களுடைய கிரகத்தினுடைய தன்மையை தெரிந்து கொண்டு நீங்கள் நடுநிலையாக இருப்பது தவறில்லை, அதற்காக பிடிவாதமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சில இடத்தில் நீங்கள் வளைந்து கொடுத்து போக வேண்டும். பொதுவாக மனைவி, குழந்தை, தாய், தந்தை இவர்களிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளாமல் இருப்பதும் சிறப்பை ஏற்படுத்தும். சனி பகவான் வாழ்க்கையில் எவ்வளவு உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கிறாரோ அவ்வளவுக்கு உங்கள் வளர்ச்சியை கொடுத்து விடுவார். பின்யோகமாகவே உங்களுக்கு இருக்கும். ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல்தான் சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மாபெரும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறார்கள். அதுவரையிலும் அவர்களுக்கு சிரமங்கள் இருக்கும். பிறகு அந்த அனுபவங்களே உங்களுக்கு குருவாக மாறி உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தும். நீங்கள் மனதிடத்தையும் வளர்ச்சியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தி கொண்டால் அதுவே உங்களுக்கு எல்லா விதமான பரிகாரங்களும் சிறந்ததாக இருக்கும். அனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஐயப்பன் வழிபாடு, அனுமன் வழிபாடு, ஸ்ரீராமர் வழிபாடு, இவைகளெல்லாம் விநாயகர் வழிபாடு, இவர்களெல்லாம் சனி பகவானிடத்தில் வெற்றியடைந்த கிரகங்கள். அதனால் அவர்களை போலும் இருக்க வேண்டும். அவர்களை வணங்கிவிட்டால் மட்டும் பத்தாது, அவர்களுடைய குணங்களும் உங்களிடத்தில் வர வேண்டும். அந்த தெய்வங்களுடைய குணங்கள் என்ன என்று உங்களுக்கு தெரியும். ஆஞ்சநேயர் என்று சொன்னால் அவர் தியாகத்தின் மறு உருவம், நட்புக்காகவும் தன் தலைவனுக்காகவும் தொண்டு செய்தவர். அதுபோல குணங்களையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தெய்வத்தை வழிபட்ட உடனே உங்களுக்கு மாற்றங்கள் வந்துவிடாது. அந்த குணங்களையும் நீங்கள் வளர்த்து கொண்டால்தான் சனி பகவான் உங்களை விடுவார். சனி பகவான் உங்களுக்கு துன்பம் செய்வதற்கு காரணமே உங்களை வளப்படுத்தி நீங்கள் வெற்றியடைத. அவர் தடை போடதான் செய்வார், அதை மீறி நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களிடத்தில் உழைப்பும் நேர்மையும் வலுவாக இருந்தால் அவர் உங்களை வளர்த்தியே தீர்வார். அதனால் சனி பகவான் ஒரு மனிதனை மன்னனாக்கியே தீர்வார். சனி பகவானை போல் அவர் கொடுத்து விட்டால் தடுப்பதற்கு ஒருவரும் இல்லை. சனி கொடுத்தது யார் தடுப்பர் என்பது ஜோதிடத்தில் ஒரு பழமொழி. அதனால் உங்களுக்கு தேவையெல்லாம் திட மனமும் தன்னம்பிக்கையும் தாழ்வு மனப்பான்மையை குறைத்து எப்பொழுதும் உற்சாகத்தோடு இருந்தால் உங்களுக்கு சனிதேவர் மாபெரும் வளர்ச்சியை தருவார். நீங்கள் நூறு சதவீதம் வெற்றி அடைவது உறுதி. நீங்கள் இரும்பு சம்பந்தமான தொழில்கள், மிஷினரி சம்பந்தமான தொழில்கள், வெளிநாடு, பெட்ரோலியம், பூமியிலிருந்து வெற்றி எடுக்கக்கூடிய அனைத்து பொருள்கள், விவசாயம் போன்ற கடின உழைப்புகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றி அடையலாம். நீங்கள் எந்த துறைக்கு சென்றாலும் அந்த துறையில் நீங்கள் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.